ஸ்ரீ குருபியோ நமஹ. பரங்குன்றம் திருவருள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நம்ம குரு பாதுகா ஸ்தோத்திரம் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம குரு பாதுகா ஸ்தோத்திரத்தினுடைய ஒன்பதாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். இதுதான் நிறைவு ஸ்லோகம். காமாதி சர்ப்ப விரஜ காருடாபியாம் விவேக வைராகிய நிதி பிரதாபியாம் போதப்பிரதாபியாம் திருத மோட்சதாபியாம் நமோ நமக ஸ்ரீ குருபாதுகாபியாம். இதுதான் வந்து இந்த ஒன்பதாவது ஸ்லோகம். இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்தினுடைய பொருளை நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். காமாதி சர்ப விரஜ காருடாபியாம், அதாவது காமம் முதலான கொடிய விஷ சர்ப்ப கூட்டங்களுக்கு ஒரு கருடனை போல விளங்குபவை குருவினுடைய பாதுகைகள்ங்கிறது தான் முதல் வரியினுடைய அர்த்தம். இப்போ வந்து காமாதி அப்படின்னு சொல்கிறதுனால காமம் மட்டும் இல்லை, அதோடு சேர்ந்த மற்ற தீய குணங்கள், அதாவது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் அப்படின்னு சொல்கிற அந்த ஆறு குணங்களையுமே வந்து நம்ம ஒரு விஷக்கூட்டங்கள், அதாவது ஆத்மாவை கெடுக்கக்கூடியது வந்து இந்த ஆறு குணங்கள்னு சொல்லியிருக்கு. இது என்னென்ன அப்படின்னு அநேகமாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரே ஒரு வரியில் நான் இதை பற்றி நான் சொல்கிறேன். காமம் அப்படின்னாக்கா வந்து ஆசை. ஆசைங்கிறது வந்து எது எது மேலே வச்சாலுமே அது வந்து ஒரு பற்றுதல்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து காமம். அப்புறம் வந்து குரோதம்ங்கிறது கோபம் வர்றது, அதுதான் வந்து குரோதம். லோபம் அப்படின்னா ஒரு பொருள் வந்து நமக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்குமே வந்து அதை கொடுக்காம வந்து நம்மக்கிட்டே இறுக்கி வச்சுக்கிறது, அதாவது ஒரு கஞ்சத்தனம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து லோபம். அப்புறம் வந்து மோகம் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் பிடிச்சி போச்சுன்னா அதுலேயே அறிவே இல்லாமல் மயங்கி போய் அதே கதின்னு கிடைக்கிறது வந்து மோகம். நம்ம விரும்பியது கிடைச்சிருச்சுன்னா அதனால் வரக்கூடிய ஆணவம், அதுதான் வந்து மதம். கொஞ்சம் லோக்கல் தமிழில் நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா திமிர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து மதம். மாச்சரியம் அப்படின்னா நம்மக்கிட்ட இல்லாதது இன்னொருத்தன்கிட்ட இருந்தால் அதனால் வரக்கூடிய ஒரு பொறாமைக்கு பேர் தான் வந்து மாச்சரியம். இந்த ஆறையுமே வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்கிறாருன்னா கீதையில் உட்பகைவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அது எல்லாமே காமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து தான் இத்தனையும் பிறக்குதுன்னு சொல்கிறாரு. காமயேஷ குரோதேஷ ரஜோகுண சமுத்பவஹா மகாச்சனோ மகாபாப்மா வித்யேனமிக வைரிணம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து கீதையில் சொல்லியிருக்கார். அதாவது இதில் வந்து முக்கியமானது வந்து இந்த ஆசை. இந்த ஆசை வந்து ஒரு பெருந்தீனிக்காரன் அப்படின்னு சொல்கிறார். மகாச்சனன் அப்படின்னா நிறைய சாப்பிடணும்னு அர்த்தம். அவன் வந்து தான் வந்து மீதி எல்லா குணங்களையும் ரஜோகுணத்துலேருந்து இது உற்பத்தி பண்ணி ஆத்ம நாசத்துக்கு வந்து வழிவகுக்கிறான். அதனால அந்த ஆசையை நீ வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது அது எவ்வளோ தூரத்துக்கு இந்த ஆறு குணங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதை அழிக்கணும் அப்படின்னு பகவத்கீதையில் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த ஆறு குணங்களையுமே வந்து சர்ப்ப கூட்டங்களுக்கு ஒப்பிட்டு இதை வந்து போக்கக்கூடிய, அதாவது விரட்டி அடுக்கக்கூடிய கருட பகவான். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆறாவது ஸ்லோகத்தில் பார்த்தோம் வந்து தாபத்ரயாஹீந்திர ககேஸ்வராபியாம்னு அங்கேயும் கருட பகவானை தான் சொல்றார். இங்கேயும் வந்து இந்த விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு சக்தியான கருட பகவானை தான் சொல்றார். ஆனால் அந்த ஸ்லோகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தாபத்ரயம் அப்படிங்கிறது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம், ஆதி ஆத்மீகம் நம்ம மூணு பார்த்தோம். அது மூணுமே கிட்டத்தட்ட நம்ம கண்ட்ரோலே இல்லை, கொஞ்சம் மறைவான விஷயங்களாக இருக்கிறதுனால ககேஸ்வராபியாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டைரக்டாக வந்து கருட பகவானை சொன்னார். ஆனால் இந்த ஸ்லோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம காமம் அப்படி நமக்கு மனசில் என்ன ஆசை இருக்குங்கிறதுல நமக்கே தெரியுறது தானே. நம்ம என்னென்ன பண்ணுறோங்கிறது நமக்கு தெரிஞ்சு தான் நம்ம பண்ணுறோம். நம்ம கான்ஷியஸ்னஸோடு தான் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம். அதனால இதை வந்து நேரடியாகவே கருடன் அப்படிங்கிற ஒரு பதத்தை பிரயோகம் பண்ணி ஆச்சாரியால் நமக்கு சொல்கிறார். இந்த கருடனாக வந்து நம்மளை இந்த விஷ கூட்டங்கள்லேருந்து, அதாவது விஷ சர்ப்ப கூட்டங்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றுறது எதுனா ஸ்ரீ குருவினுடைய பாதுகை. இதில் வந்து விரஜ சர்ப அப்படின்னு வச்சுட்டு சர்ப்ப கூட்டங்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்கிறாங்க. விரஜ அப்படின்னா ஒரு ஆற்றொழுக்கு போன்ற நீர், அதாவது ஒரு கடல் மாதிரியான விஷயம். இதெல்லாம் இதெல்லாம் கடக்க செய்கிறது குருவினுடைய பாதுகள் அப்படின்னும் இன்னொரு அர்த்தமும் இந்த வரிக்கு சொல்கிறான். இப்போ நம்ம ரெண்டாவது வரியினுடைய அர்த்தத்தை வந்து பார்க்கலாம். விவேக வைராகிய நிதி பிரதாபியாம், அதாவது விவேகம் அப்படின்னா இது நல்லது இது கெட்டது அப்படின்னு சொல்லி பகுத்தறியக்கூடிய புத்தி தான் வந்து விவேகம். வைராகியம் அப்படிங்கிறது விஷய சுகங்களை ஈடுபடாமல் நம்ம மோட்சத்தை தான் உறுதியாக அடையணும் அப்படிங்கிற ஒரு திடமான புத்திக்கு பேர் தான் வந்து வைராகியம். இந்த வைராகியம் அப்படிங்கிற இந்த விவேகம் இது ரெண்டும் தான் வந்து உண்மையிலேயே மனிதர்களுக்கு வேண்டிய செல்வம். அதனால தான் இது ரெண்டையுமே நிதி அப்படின்னு சொல்றார். இந்த இரண்டு நிதிகளும் கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு வந்து கிடைக்கணும். ஏன்னா அப்போ தான் அவனால் மோட்சத்தை அடைய முடியும். இந்த இரண்டு நிதியும் கொடுக்கக்கூடியது என்னன்னாக்கா ஸ்ரீ குருவினுடைய பாதுகைகள். இதான் வந்து இரண்டாவது வரிக்கு அர்த்தம். போத பிரதாபியாம் திருத மோக்ஷதாபியாம், இதான் வந்து மூணாவது வரி. போதம் அப்படின்னா பிரம்ம ஞானம் அப்படின்னு அர்த்தம். அருணகிரிநாதர் வந்து சொல்றார் ஒரு திருப்புகழில் வந்து உடுக்க துகில் வேண்டும்ங்கிற ஒரு திருப்புகழில் கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தர வேணும், அதாவது என்னை கூப்பிட்டு இதை குடு, இந்த வச்சுக்கோ அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி ஞானம் அப்படிங்கிறது தான் சிஷ்யனுக்கு குருட்டேந்து கிடைக்க வேண்டிய ஒரு மகா பிரசாதம், ஒரு ஆசீர்வாதம். அது அதுதான் வந்து நம்ம உண்மையிலேயே வந்து குரு கிட்ட கேட்கணும். நம்ம வந்து எனக்கு ஞானம் வேணும் அப்படிங்கிறதான் கேட்கணும். குருவினுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதமும் ஒரு பிரசாதமும் என்னன்னாக்கா அந்த ஞானம் தான். இந்த போதம் அப்படிங்கிற இந்த ஞானத்தை வந்து நமக்கு தரக்கூடியதும் திருத மோக்ஷதாபியாம், இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. அதாவது திருத அப்படின்னா வேகமான அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ ஞானம் வந்துடுதுன்னா விரைவிலேயே மிக வேகமாக வந்து மோட்சம் வந்து ஜீவனுக்கு கிடைச்சிடும். இதை வந்து ஸ்ரீ குருவினுடைய பாதுகைகள் தான் தரும். திருத அப்படின்னா உறுதியானன்னு கூட சொல்லிக்கலாம். அதனால உறுதியாக சிஷ்யனுக்கு மோட்சத்தை தந்தே தீரணும் அப்படின்னு தரக்கூடியவை வந்து ஸ்ரீ குருவினுடைய பாதுகைகள். இதுதான் மூணாவது வரைக்கும் அர்த்தம். இத்தகைய மகிமை வாய்ந்த ஸ்ரீ குருவினுடைய பாதுகைகளை நான் மீண்டும் மீண்டும் நமஸ்கரிக்கிறேன். நமோ நமக ஸ்ரீ குரு பாதுகாபியம். இதான் நாலாவது வரைக்கும் அர்த்தம்.
இந்த ஸ்லோகத்தோட நமக்கு இந்த குரு பாதுகா ஸ்தோத்திரம் சீரீஸ் வந்து நிறைவடையுது. இந்த சீரீஸில் என்னை தொடர்ந்து வந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சீக்கிரமே உங்களை இன்னொரு ஆன்மீக தகவலோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.